மனுஷங்க அடிக்கடி உடலுறவு வச்சுக்கிறாங்க, அதுக்கு என்ன காரணம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? மரண பயம்தான் காரணம். ஏன்னா நிறையா வாட்டி உடலுறவு வச்சா என்ன நடக்கும்? நம்ம வந்து கருத்தடைகளை பயன்படுத்தி குழந்தை பிறப்பை தடுத்துறோம். ஆனால் மனுஷங்க வச்சுக்கிற உடலுறவுக்கெல்லாம் குழந்தை பிறந்துச்சுனாக்கா அவங்க நிறைய வாட்டி உடலுறவு வைக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய குழந்தை பிறந்துச்சுன்னா என்ன ஆகும்? இந்த உலகம் முழுக்க நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய மனுஷங்க இருப்பாங்க. அப்படி தானே? ஒரு 800 கோடி பேர் இப்போ இருக்காங்க. எல்லாருமே ஒரு 2 குழந்தை 3 குழந்தை தான் பெற்றுக்கிறாங்க. 3 குழந்தை 4 குழந்தை அதிகபட்சமாக. அப்போது ஆனால் மனுஷங்க நிறைய வாட்டி உடல் உறவு வைக்கிறாங்க. உடல் உறவு வச்சு வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நிறைய குழந்தை, ஒரு பெண்ணால் வந்து தனது வாழ்நாளில் 15 குழந்தைகளை பெற்றுக்க முடியும். 15 குழந்தைகளுக்கு மேலே பெற்றுக்க முடியும். 18 வயசுலேருந்து பருவ வயசில் வந்ததுலேருந்து வருஷத்துக்கு ஒரு குழந்தைய பெற்று கொடுத்துட்டு இருந்தால் ஒரு பெண் வந்து ஒரு 45 வயசு வரைக்கும் கிட்டத்தட்ட 15-20 குழந்தைகளை கூட பெற்றுக்க முடியும். ஆனால் உடம்பு போயிடும், அது ஒரு விஷயம். இருந்தாலும் ஒரு 15 குழந்தைகளையாவது பெற்றுக்க முடியும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த உலகத்தில் எத்தனை பேர் இருப்பாங்க? ஒவ்வொரு பெண்ணும் 15 பெண் பிள்ளைகளை பெற்றாங்கன்னா கருத்தடைகளே இல்லாத, பிற உயிரினங்களில் கருத்தடைகள் இல்லை. அது மாதிரி மனுஷங்கிட்டையும் கருத்தடைகள் இல்லாத ஒரு நடைமுறைப்படி கருத்தடை இல்லாமல் இருக்கும்போது அப்போது குழந்தை பெற்றுக்கிட்டே இருந்தாங்கன்னா இங்கே எவ்வளோ குழந்தைகள் இப்போ இந்த நான் உலகத்தில் எவ்வளோ மக்கள் தொகை இருக்கும்? கிட்டத்தட்ட 2000 கோடி மக்கள் தொகையோடு இருக்கும். அப்படின்னா அப்படி இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, உலகம் முழுக்க 2000 கோடி மக்கள் இருப்பாங்க. உலகம் முழுக்க எங்கே பார்த்தாலும் மனுஷங்க இருப்பாங்க. எங்கே பார்த்தாலும் மனுஷங்க இருப்பாங்க. பிற உயிரினங்கள் இருக்காது. பிற உயிரினங்கள் இருக்காது. அப்படி இருக்கும்போது பிற உயிரினங்களால் நமக்கு எந்த அச்சுறுத்தலுமே இருக்காது. அதாவது சிங்கம், புலி, கரடி இது போன்ற பிற உயிரினங்கள். ஏன்னா மனுஷங்க எல்லா இடத்துலையுமே இருக்காங்க. மனுஷங்க தான் இருக்கிற வசிக்கிற இடங்களில் இது போன்ற ஆபத்துகளை அனுமதிக்க மாட்டாங்க. சிங்கம், புலி, கரடி, சிறுத்தைகள்லாம் இருந்தால் அது வாழ்வதற்கு அனுமதிக்க மாட்டாங்க. ஏன்னா அவைகள் வந்து மனுஷங்களை வேட்டையாடிடும். அப்படிங்கும்போது மனுஷங்க வந்து 2000 கோடி பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. 2000 கோடி 2500 கோடி பேர் இருக்காங்கன்னா அந்த மாதிரி சிங்கம், புலி, கரடியெல்லாம் வந்து உயிரோட விட மாட்டாங்க. அதை வந்து ஏன்னா அது அவை சிங்கம், புலி, கரடியெல்லாம் உயிரோட விட்டால் அது நம்மளை சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவைகளை வந்து விட்டு வைக்க மாட்டாங்க. அவைகளை கொன்று விடுவார்கள். அப்போது மனுஷங்களுக்கு ஏன் அடிக்கடி உடலுறவு வச்சுக்கணுங்கிற எண்ணம் வருதுன்னா, இது போன்ற பாதுகாப்பு உணர்ச்சி தான். மரண பயம். அதாவது மரண பயம், பிற உயிரினங்கள் மீது மனுஷங்களுக்கு இருக்கிற ஒரு மரண பயம், வேட்டையாடி விடுவார்கள். ஏன்னா நாம் இன்னும் காட்டு உயிரினம் தான். காடுகளில் வாழ்வதற்கு வாழக்கூடியவர்கள் தான். நமது வாழிடம் காடு தான், காடுகள் தான். அப்படி இருக்கும்போது நமக்கு இன்னமும் அந்த சிங்கம், புலி, கரடிகளை பற்றின பயம் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்கும்.
2040க்கு அப்புறம் நான் காடுகளில் போய் தான் வாழ போகிறோம். இயந்திர அறிவியல் உலக அழிவுக்கு பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்கு போய் தான் வாழ போகிறோம். மனுஷங்களுக்கு இன்னும் அந்த பயம் இருக்குது. காடுகளை விட்டு வெளியேறினதுக்கு காரணமே இந்த சிங்கம், புலி, சிறுத்தை, கரடிகள், நரிகள், ஓநாய்கள், கழுதை புலிகள் இவைகளை பற்றிய பயம்தான். முதலைகள், பாம்புகள் இவைகள்கிட்ட இதை பார்த்து பயந்து போய் தான் மனுஷங்க ஒரு தனியாக ஒரு காடு, ஒரு வாழிடத்தை உருவாக்கியிருக்காங்க. நாம் இப்போ வாழுகிற இடம் வந்து எதுக்காக இப்படி ஒரு உலகத்தை உருவாக்க, ஏன் காடுகளில் வாழ வேண்டியது என்ன? மனிதர்களுடைய வாழிடம் காடுகள் தானே. அப்படி இருக்கும்போது மனுஷங்க ஏன் காடுகளில் வாழலை அப்படின்னா, அங்கே வந்து சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை, பாம்பு, ஓநாய், கழுதை புலி, அப்புறம் பாம்புகள், மலை பாம்புகள் இப்படியெல்லாம் இருக்குது. அதனால் அங்கே போய் எப்படி வாழ முடியும்? அது ரொம்ப ஆபத்தாக இருக்குது. அதனால் மனுஷங்க பாதுகாப்பான ஒரு வாழிடத்தை உருவாக்குகிறார்கள். அதுவும் இல்லாமல் வந்து அப்போ மனுஷங்களுக்கு ஒரு மரண பயம் இருக்குது. மரண பயம்னா ஒரு அச்சுறுத்தல் இருக்குது. எல்லா உயிரினத்துக்குமே இருக்குது, மனுஷங்களுக்கு மட்டும் இல்லை. ஆனால் மனுஷங்களால் அதை வந்து அந்த மரண பயத்தை மாற்ற முடியும். அந்த மரண பயம்தான் பிற உயிரினங்களிடம் மரண பயம்தான் மனுஷங்க அடிக்கடி உடலுறவு வச்சுக்கிறதுக்கும் காரணம். அடிக்கடி உடலுறவு வச்சுக்கிட்டால் என்னாகும்? நிறைய குழந்தைகள் பிறக்கும். நிறைய குழந்தைகள் பிறக்கும். அது நிறைய குழந்தைகள் பிறக்கும்னா நாம் அதை தடுத்துடுறோம். குழந்தை பிறக்காமல் இருக்க நம்ம ஏதாவது வழிமுறைகளை கையாண்டு, கருத்தடை முறைகளை கையாண்டு குழந்தை பிறக்காமல் செய்து விடுகிறோம். ஆனால் மனுஷங்க குழந்தை பிறக்கிறதுக்காக தான் அந்த காமம் என்பது குழந்தை பிறப்பை அடிப்படையாக கொண்டு தான் அது உருவாகுது. நீங்கள் வெறுமனே உடல் உறவு மூலமாக சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்காக அது உருவாகவில்லை. அது உடம்புல அது வந்து உருவாகுது அப்படின்னா, அந்த காம உணர்ச்சி உடம்புல உருவாகுது அப்படின்னா அது குழந்தை பிறப்பை நோக்கி தான் அது. குழந்தைகளை உற்பத்தி செய்ய வேண்டும் என்கிற இனப்பெருக்கத்தை பெருக்க வேண்டும், மனித இனத்தை உலகம் முழுக்க பரவ செய்யணும், மனித உயிர்களை உலகம் முழுவதும் நிரப்ப வேண்டும் அப்படிங்கிற நோக்கம்தான் அந்த உடலுறவுக்கு தவிர, உடலுறவுங்கிறது வெறும் வந்து சந்தோஷ நடைமுறை கிடையாது. வெறும் குழந்தை பிறப்புகள் அல்லாமல் நீங்கள் அந்த உடலுறவை தனித்துலாம் அது அப்படி ஒரு நோக்கம் உடலுறவுக்கு கிடையாது. உடலுறவோட நோக்கமே இனப்பெருக்கம்தான். நாம தான் அதை வந்து ரெண்டு குழந்தையோட நிப்பாட்டிக்கிட்டு அந்த நோக்கத்தை நம்முடைய சந்தோஷத்துக்காக மட்டுமே நம்ம அதை பார்த்துக்கிறோம். நம்முடைய சந்தோஷத்துக்காக மட்டுமே அதை வச்சுக்கிறோம். ரெண்டு குழந்தையோட நிப்பாட்டிக்கிறோம். அது கருத்தடை முறை. அதான் உடலுறவில் வந்து அந்த விந்து வெளியே வருதுல்ல, விந்து வெளியே வருது, அதை உள்ளே விட்டால் என்ன ஆகும்? கரு உருவாகத்தான் செய்யும். நாம தான் அதை தடுத்துடுறோம். ஒன்று வெளியே விட்டுறோம், அல்லது வந்து ஏதாவது கருத்தடை முறைகளை கையாண்டு அந்த கரு உருவாகாமல் பார்த்து கொள்கிறோம். மற்றபடி அந்த உடலுறவின் முடிவு கரு உருவாகும், கண்டிப்பாக கரு உருவாகும். அதை ஒழுங்காக அது முறைப்படி அது பெண்ணின் பிறப்புறுப்புகள் அந்த விந்து உள்ளே போச்சுன்னா அது கண்டிப்பாக கரு உருவாகும். அதை தடுக்கிறதுக்காக மாத்திரையோ ஏதோ ஒன்று அதை தடுப்பதற்காக, அந்த கரு உருவாவதை தடுப்பதற்காக நம்ம வந்து ஆணுறை அணிவது, இப்படி ஏதோ ஒரு கருத்தடை முறைகளை பயன்படுத்துவதால் கரு உருவாகாமல் பார்த்துக்கொள்கிறோம். உடலுறவில் கண்டிப்பாக உடலுறவின் நிகழ்வு வந்து அதன் முடிவு ஒழுங்காக அது கரெக்டாக நடந்து முடியுமானால் அது கரு உருவாகும். நாம் அது நடக்காமல் பார்த்துக்கிறோம். மற்றபடி உடலுறவு வச்சுக்கிட்டு உடலுறவோட நோக்கங்கிறது வந்து இனப்பெருக்கம்தான். உடலுறவின் நோக்கம் என்பது இனப்பெருக்கம் தான். அப்போ அடிக்கடி உடலுறவு வச்சுக்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு இனத்தை பெருக்க வேண்டும், மனித இனத்தை இந்த உலகம் முழுக்க பெருக்கணும். பெருக்குனா என்ன ஆகும் அப்படின்னா, அந்த உலகத்தில் பிற உயிரினங்களோட ஆதிக்கத்தை நம்மளால் அடக்க முடியும். ஒற்றுமையால் மட்டும்தான் பிற உயிரினங்களோட ஆதிக்கம் வந்து கடந்த காலங்களில் ஒரு கற்காலங்களில் உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத காலத்தில் ஒரு மரத்தை கூட மனுஷங்களால் வெட்ட முடியாது. அருவா வந்ததுனால தான் மரத்தை வெட்டினாங்க. அப்போ உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத கற்காலங்களில் மரம் வெட்டப்படவில்லை. இந்த பூமி முழுதும் அவ்வளோ இயற்கை வளம் இருந்தது, அவ்வளோ மரங்கள் இருந்தது, தாவரங்கள் இருந்தது, அடர்ந்து இருந்திருக்கும். அடர்ந்த காடுகளாக இந்த பூமி இருந்திருக்கும். உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு மனுஷங்க தான் வெட்டி சமவெளியாக மாற்றிட்டாங்க. அன்னையிலேருந்து வெட்டிக்கிட்டே இருக்காங்க. உலோகங்கள் கடந்த 3000 வருஷமாக மரத்தை வெட்டிக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி பெரிய மிஷின் மூலமாக வெட்டிக்கிட்டே இருக்காங்க. அமேசான் காடுகளெல்லாம் அழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போது ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி கற்காலங்களில் மரங்களே வெட்ட முடியாத அந்த கற்காலங்களில் எவ்வளோ மரங்கள் அடர்ந்திருந்திருக்கும். அப்போ எவ்வளோ உயிரினங்கள் இந்த உலகத்தில் இருந்திருக்கும். இந்த பூமியில் பிற உயிரினங்கள், நீங்கள் காடுகளில் போய் ஒரு சிங்கம் புலியெல்லாம் உங்களை விரட்டி பிடிக்கவே முடியாது. அது நம்ம சமவெளி நம்ம வாழ்கிற சமவெளி பகுதிகளில் ஒரு சிங்கம் வந்துச்சுன்னா, புலி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, சிறுத்தை வந்துருச்சுன்னா அப்போ கூட பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். நாம் வாழ்கிற ஒரு ஊருக்குள்ளே சமவெளி பகுதி, அது காடு ஒன்றும் கிடையாது, சமவெளி பகுதி, மனுஷங்க வீடு கட்டி வாழ்கிற பகுதிகளில் ஒரு புலி வந்தாலோ ஒரு சிறுத்தை வந்தாலோ அதை பிடிக்கிறது அவ்வளோ அப்போவே அவ்வளோ ஈஸி கிடையாது. அப்போ காடுகளில் அந்த சிங்கம் புலி சிறுத்தைகள்லாம் இருந்துச்சுன்னா அதை எப்படி உங்களால் பிடிக்க முடியும்? அப்போது 3000 வருஷத்துக்கு முன்னாடி கற்காலங்களில் அப்படி தான் இருந்தது. கற்காலங்களில் என்ன இருந்தது? அவ்வளோ அடர்ந்த காடுகளாக இருந்தது. கற்காலங்களில் ஒரு மரத்தை கூட மனுஷங்களால் வெட்ட முடியாது. அப்படின்னா அடர்ந்த காடுகளாக இருந்தது. ஏகப்பட்ட இந்த உலகம் முழுக்க கோடிக்கணக்கான சிங்கங்கள் இருந்திருக்கும், புலிகள் இருந்திருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி காட்டெருமைகள், மான்கள், இப்படி எல்லாமே, ஆடு மாடு, மனுஷங்க, இப்படி எல்லாமே இருந்தாங்க. அப்போ வேட்டையாடப்பட்டாங்க. உணவு சங்கிலியால் வேட்டையாடப்பட்டாங்க. பயங்கரமாக வேட்டையாடப்பட்டாங்க மனுஷங்க. ஒரு வாழவே முடியாத அளவுக்கு. அப்போ மனுஷங்களுக்கு ஒரு பயம் வந்துச்சு, மரண பயம். மரண பயம் வரும்போது தான் அவங்களுக்கு வந்து அப்போ குரங்குகளாக நாம் வாழ்ந்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த கற்காலங்கள் அது இன்னும் போய் பாருங்கள், ஆதி கால குரங்குகளாக நாம் குரங்குகளாக விலங்குகளாக வாழ்ந்து கொண்டிருந்தோம். மனம் எனும் நோய் நமக்கு ஏற்படவில்லை. மனித உயிர்களாக மாறுவதற்கான முயற்சி நடைபெறவில்லை. மனம் எனும் நோய் ஏற்பட்டதால் தான் மனித உயிர்களாக மாறுவதற்கான முயற்சி நடைபெற்றது. அப்படி இருக்கும்போது மனம் எனும் நோயே ஏற்படலை. நம்ம காடுகளில் குரங்குகளாக விலங்குகளாக வாழ்ந்து கொண்டிருந்தோம். அப்படிங்கும்போது ஏகப்பட்ட இப்போ சிங்கம், புலி, கரடிகள், சிறுத்தைகள், அதுக்கு தகுந்த மாதிரி காட்டெருமைகள், வரி குதிரைகள், மான்கள், ஆடுகள், மாடுகள் எல்லாமே நிறைய இருந்தது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஏன்னா அப்போல்லாம் வந்து மரங்கள் வெட்டப்படவில்லை, காடுகள் அழிக்கப்படவில்லை. அப்போ இந்த பூமி முழுக்க நல்ல வளமான பகுதியாக இருந்தது. ஏராளமான மரங்கள், ஏராளமான தாவரங்கள் இருந்தது. அதனால் ஏராளமான உயிரினங்களும் இருந்தது. அப்போது வந்து காடுகளில் குரங்குகளாக, விலங்குகளாக நாம் வாழ்ந்து கொண்டிருந்த போது அப்போல்லாம் நமக்கு மனமெனும் நோய் ஏற்படவில்லை. அப்போது வந்து இந்த மாதிரி சிங்கம், புலி, சிறுத்தைகள், கரடி இதெல்லாம் வேட்டையாட போகும்போது மனுஷங்க அந்த மனித உயிர்களாக மாறிய அந்த குரங்குகளுக்கு மரண பயம் ஏற்பட்டது. அந்த மரண பயம்தான் மனமெனும் நோயே ஏற்பட்டுச்சு. மனமெனும் நோய் ஏற்பட்டதுக்கப்புறம் தான் மனுஷங்களுக்கு இந்த மாதிரி அடிக்கடி அதிக உடலுறவு வச்சுக்கணுங்கிற ஆர்வம் வந்து மனுஷங்களுக்கு மனமெனும் நோய் ஏற்பட்ட பிறகு தான் வந்துச்சு. ஏன் வருது அப்படின்னா அதே மரண பயம்தான் காரணம். மரண பயம்தான் மனமெனும் நோய் ஏற்பட்டதுக்கே காரணம். அப்புறம் அந்த மனமெனும் நோய் ஏற்பட்டதுக்கு பிறகு தான் மனுஷங்க அடிக்கடி உடலுறவு வச்சுக்கிற நடைமுறை வந்தது. அடிக்கடி ஏன் உடலுறவு வச்சுக்கிறாங்க? உடலுறவோட நிகழ்வு அது அப்படி நடந்தால் என்ன, கடைசியில் அந்த இனப்பெருக்கம் தான் நடைபெறும். இனப்பெருக்கத்துக்காக தான் உடலுறவு. அடிக்கடி உடலுறவு வச்சுக்கிறதுனால மனுஷங்க வந்து அடிக்கடி நிறைய குழந்தைகளை பெற்றுக்குவாங்க. இந்த உலகம் முழுக்க அவங்கள பரப்புவாங்க, நிரப்புவார்கள். உலகம் முழுக்க மனித உயிர்களை நிரப்புவார்கள் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையில் அடிக்கடி உடலுறவு வச்சு அதன் மூலம் ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்துறது. இந்த உலகம் முழுக்க மனுஷங்களாக நிரம்பிட்டால் அதுவே ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தி விடும். அது அவங்கவுங்களே அங்கங்கே எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கண்டுருவாங்க. அது இந்த எல்லா பிரச்சனைன்னா என்ன பிரச்சனை? இந்த சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை, ஓநாய், கழுதை புலி இது போன்ற மனுஷங்களுக்கு அச்சுறுத்தலாக விளங்குகிற, மனுஷங்களை வேட்டையாடி சாப்பிடுகிற இந்த உயிரினங்களை அங்கே மனுஷங்களை இந்த உலகம் முழுக்க நிரப்பிட்டாங்கன்னா மனுஷங்க ஒன்று கூடி ஏதோ ஒரு முறையை கையாண்டு அவைகளை அடக்கி ஒடுக்கி விடுவார்கள் என்கிற நோக்கம்தான் ஒரு பாதுகாப்பு. இந்த அடிக்கடி உடலுறவு வச்சுக்கிறதோட நோக்கம் என்னென்னா, இந்த மனுஷங்களை இனப்பெருக்கத்தை அதிகமாக செய்து இந்த உலகம் முழுவதும் மனித உயிர்களை நிரப்பி அதன் மூலம் பிற உயிரினங்களின் ஆட்டத்தை அடக்குவது, கொட்டத்தை ஒடுக்குவது, பிற உயிரினங்களின் அச்சுறுத்தலுக்கு ஒரு தடை விதிப்பது, ஒரு முற்றுப்புள்ளி வைப்பது. சிங்கம், புலி, சிறுத்தைகளின் வேட்டையாடுதலுக்கு அவைகளை ஒழித்து கட்டி அதன் மூலம் ஒரு மனுஷங்களுக்கு ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்துறது. அதனால் ஏன் மனுஷங்க அடிக்கடி உடல் வச்சுக்கிறாங்கன்னா அதிக இனப்பெருக்கத்தை ஏற்படுத்துவது தான். அதிக இனப்பெருக்கத்தை ஏற்படுத்துவதால் என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னா, இன்றைக்கி உலகத்தில் 800 கோடி பேர் இருக்காங்க. அப்போது அதனால தான் வந்து 800 கோடி பேர் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி வந்து பிற உயிரினங்களோட ஆட்டம் கொஞ்சம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. அல்லது மனுஷங்க நிறைய ஆயிட்டாங்க. இன்னும் ஒரு அதாவது உடல் உறவு வச்சுக்கும் போதெல்லாம் குழந்தைகள் அதாவது பிறக்கிறது குழந்தை பிறப்பை தடுப்பதற்கு நம்ம எந்த கருத்தடை முறைகளுமே கடைபிடிக்கலைன்னு வச்சுக்கோங்க. அப்போது இங்கே எவ்வளோ குழந்தைகள் இருப்பாங்க இந்த உலகத்தில்? 1000 கோடி 2000 கோடி பேர் கூட இருப்பாங்க. அப்போது எங்கே பார்த்தாலும் மனுஷங்க இருப்பாங்க. நாடுகளில் வந்து எங்கே பார்த்தாலும் இப்போ நிறைய நாடுகளில் பரப்பளவெல்லாம் சும்மா தான் இருக்குது. ஆப்பிரிக்கா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியாலாம், ஐரோப்பாலாம் அப்போ எல்லா இடத்துலையுமே மனுஷங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்படிங்கும்போது எந்த இடத்துலையும் அவங்க வாழுகிற பகுதிகளில் கண்டிப்பாக சிங்கம், புலி, சிறுத்தை, கரடி, ஓநாய், கழுதை, புலிகளெல்லாம் அனுமதிக்கவே மாட்டாங்க. ஏன்னா அனுமதிச்செல்லாம் வாழ முடியாது. நம்ம வாழுகிற பகுதியில் ஒரு சிறுத்தையெல்லாம் நம்ம வாழ அனுமதித்து நாமளும் வாழ முடியாது. அப்போ அவைகள் ஒன்று நாம் இருக்கணும், இல்லைன்னா அவைகள் இருக்கணும். அந்த சிங்கம், புலி, சிறுத்தை, கரடிகள் இருக்க வேண்டும், இல்லை என்றால் நாம் வாழ வேண்டும். ஏதாவது ஒன்று தான் வாழ முடியும். அப்படிங்கும்போது மனுஷங்களை இந்த உலகம் முழுக்க பரப்பிட்டால் மனுஷங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா, இந்த உலகம் முழுக்க எங்கே போனாலும் மனுஷங்க இருக்காங்கன்னா மனுஷங்க இருக்கிற இடத்துல கண்டிப்பாக சிங்கம், புலி, கழுதை, புலி, சிறுத்தைகளை வாழ விட மாட்டாங்க. அவைகள் நம்மளை வெற்றி, அவை ஒன்று நாம் இருக்கணும், இல்லைன்னா அவைகள் இருக்கணும். அப்போ அவைகள் இந்த உலகத்தில் இருந்தோம்னா நம்மளை அது காலி பண்ணிடும். நம்மளை காலி பண்ணுறதுக்கு மனுஷங்க அனுமதிக்க மாட்டாங்க. மனுஷங்க கொஞ்சம் புத்திசாலி. அதனால் மனுஷங்க ஒன்று கூடி வியூகங்களை அமைத்து ஏதாவது முறைகளை கையாண்டு பிற அந்த சிங்கம், புலி, சிறுத்தைகளை ஆதிக்கத்தை அவைகளை ஒழித்து விடுவார்கள். ஒழித்து அவர்கள் மனுஷங்க தங்களுக்குரிய பாதுகாப்பை உருவாக்கி கொள்வார்கள். அப்போ அந்த நோக்கம்தான் இந்த உலகம் முழுக்க ஏன் மனுஷங்க பெருகணும், இந்த உலகம் முழுக்க மனுஷங்களால் இந்த உலகத்தை நிரப்பணும், அதன் மூலம் மட்டும்தான் மனுஷங்க பாதுகாப்பாக வாழ முடியும் அப்படிங்கிற நோக்கம்தான் அடிக்கடி உடலுறவு வச்சுக்கிறதுக்கான நோக்கம். அடிக்கடி உடலுறவு வச்சுக்கிறதுக்கான காரணம் இனப்பெருக்கத்தை பெருக்குவது. எனவே ஏன் கருத்தடை முறைகளை நம்ம கையாண்டு தான் இனப்பெருக்கத்தை வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்கோம். அந்த கருத்தடை முறைகளை வந்து பிற உயிரினங்கள் கடைபிடிப்பதில்லை, ஆனால் மனுஷங்க கடைபிடிக்கிறாங்க. ஒருவேளை நாமளும் பிற உயிரினங்களைப் போல் கருத்தடை முறைகளை கடைபிடிக்க முடியவில்லை என்றால் அப்போ இங்கே உலகத்தில் கண்டிப்பாக மனுஷங்க வச்சுக்கிற அளவுக்கு உடலுறவு தினந்தோறும் வச்சுக்கிறாங்க. தினந்தோறும் வச்சுக்கிற அந்த ஆர்வத்துக்கு மனுஷங்களுக்கு குழந்தையும் அது மாதிரி பிறந்துச்சுன்னா என்ன ஆகும்? ஒவ்வொரு பெண்ணும் 20 குழந்தைகளை பெற்றுப்பாங்க. அப்போ இந்த உலகத்தில் கண்டிப்பாக சொல்லப்போனால் 3000 கோடி பேர் இருப்பாங்க. 3000 கோடி பேர் இருந்தாங்கன்னா அந்த உலகம் முழுக்க மனுஷங்களாக இருப்பாங்க. எங்கே போனாலும் மனுஷங்க இருப்பாங்க. மனுஷங்க இருக்கிற இடத்துல கண்டிப்பாக சிங்கம், புலி, கரடி, சிறுத்தைகள் இருக்காது. ஓநாய்கள், கழுதை, புலியெல்லாம் இருக்காது. முதலைகள் இருக்காது. ஏன்னா ஒன்று அது இருக்கணும், இல்லை நாம் இருக்கணும். அவைகள் இருக்கணும், இல்லை நாம் இருக்கணும். ஏதாவது ஒன்று தான் இருக்க முடியும். அவைகளை அனுமதித்து விட்டு நாமளும் வாழ முடியாது. அவைகள் நம்மளே சாப்பிட்டு விடும், வேட்டையாடி சாப்பிட்டு விடும். அதனால் மனுஷங்க இந்த உலகம் முழுக்க நிறைஞ்சிட்டாங்கன்னா மனுஷங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வந்துடும். அவைகளை வாழ அனுமதிக்க மாட்டாங்க. மனுஷங்க இருக்கிற இடத்துல ஒரு சிங்கம், புலி, சிறுத்தைகளை வாழ அனுமதிக்க மாட்டார்கள். எப்படியாவது ஒன்று கூடி அவைகளை வேட்டையாடி கொன்று கொன்று இந்த உலகம் முழுக்க ஒரு பாதுகாப்பை உறுதிப்படுத்தி விடுவார்கள். அப்போ அந்த நோக்கம்தான் அடிக்கடி உடலுறவு வச்சுக்கிறதுக்கு காரணம். அடிக்கடி உடலுறவு வச்சு இனப்பெருக்கத்தை பெருக்கி இந்த உலகம் முழுக்க மனுஷங்களால் நிரப்பி அதன் மூலம் மனுஷங்களுக்கு எதிரான எந்த ஒரு உயிரினமும் இந்த உலகத்தில் வாழக்கூடாது. மனுஷங்களுக்கு அச்சுறுத்தலாக விளங்குகிற எந்த ஒரு உயிரினமும் இந்த உலகத்தில் வாழக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு தான் அடிக்கடி மனுஷங்க உடலுறவு வச்சுக்கிறதுக்கான காரணமே. சும்மா வந்து ஏதோ அது வச்சுக்கல, அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு கோபம், ஒரு வேகம், ஒரு வெறி, எப்படியாவது இந்த மனித இனத்தை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட இனப்பெருக்கத்தை அதிகப்படுத்தி பிற உயிரினங்களை ஒடுக்க வேண்டும், அடக்க வேண்டும், பிற உயிரினங்களின் அச்சுறுத்தல்களுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும், ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். மனுஷங்க வந்து வாழ்நாள் முழுதும் உயிரோடு வாழணும், பிற உயிரினங்களால் வேட்டையாடப்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிற அந்த நோக்கம்தான் அடிக்கடி உடலுறவு வச்சுக்கிறதுக்கான காரணம். அதனால் வந்து அது தவறில்லை. அதுக்காக அடிக்கடி குழந்தையும் பெற்றுக்க முடியாது. குழந்தை பெற்றுக்கிறது வந்து அது இப்போ 2 போதும். 2 பெற்றதுக்கே நம்ம வந்து உணவுச் சங்கிலியிலிருந்து விடுபட்டு நம்ம 2 குழந்தைகளை பெற்று அதை பாதுகாப்பாக வளர்த்தாலே வளர்ப்பதாலே இங்கே பாருங்கள் 800 கோடி பேர் வந்தாச்சு. 800 கோடி பேர் வந்ததுக்கு என்ன காரணம்? உலகம் முழுக்க 800 கோடி பேர் இருக்காங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? உணவுச் சங்கிலியிலேருந்து நாம் விடுபட்டுட்டோம். நம்மளை எந்த உயிரினமும் வேட்டையாடுவதில்லை. அதனால தான் நாம் வந்து 800 கோடி பேர் இருக்கிறோம். பிற உயிரினங்கள் வேட்டையாடப்பட்டிருந்தால், பிற உயிரினங்களுக்கு நாம் வேட்டையாடப்பட்டிருந்தால் அதை நம்மளால் தடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இங்கு நிலவுமே. ஆனால் மனுஷங்களோட எண்ணிக்கை உலகம் முழுக்க ஒரு 100 கோடி அப்படி தான் இருந்திருக்கும். அதோட எண்ணிக்கை பிற உயிரினங்கள் கட்டுப்படுத்திவிடும். சிங்கம், புலி, சிறுத்தை, கரடிகள்லாம் மனுஷங்களோட இனப்பெருக்கத்தை அவைகள் கட்டுப்படுத்திவிடும். தினந்தோறும் உலகம் முழுக்க சிங்கத்தாலையும் புலியாலையும் வேட்டையாடப்பட்டு நாம் செத்து கொண்டிருப்போம். அதுலேருந்து நாம் தப்பிச்சிட்டோம். பிற உயிரினங்கள் நம்மை வேட்டையாட நாம் அனுமதிப்பதில்லை. அதனால்தான் பிற உயிரினங்களால் நாம் வேட்டையாடப்படுவதில்லை. அதனால தான் மனுஷங்க வந்து இந்த உலகத்தில் 800 கோடி பேராக இன்றைக்கி பெருகி இருக்கிறதுக்கு காரணம் அதுதான் காரணம். அதனால் நாம் அடிக்கடி உடலுறவு வச்சுக்கிறாங்களே மனுஷங்க, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இனப்பெருக்கத்தை அது உடலுறவு வச்சுக்கிறதோட நோக்கம் குழந்தை பிறக்கிறது தான். உடலுறவு வந்து நீங்கள் விந்து வந்து உள்ளே விடாமல் வெளியே விடுறது, அப்புறம் ஆணுறை பயன்படுத்துவது, இப்படி பல்வேறு வழிமுறை மூலமாக குழந்தை பிறப்பதை நாம் தடுத்து விடுகிறோம். உடலுறவின் முடிவு என்பது கரு உருவாவதல் தான். அது நடக்காமல் நாம் பார்த்துக்கிறோம். நடந்துச்சுன்னா என்ன ஆகும்? நிறைய மக்கள் இந்த உலகம் முழுக்க நிறைஞ்சிருவாங்க. அதன் மூலம் மனுஷங்க வாழ்கிற பகுதிகளில் பிற உயிரினங்களை, பிற மனுஷங்களுக்கு அச்சுறுத்தாக வாழ்கிற பிற உயிரினங்களை வாழ அனுமதிக்க மாட்டார்கள். அதனால் அப்போ அதன் மூலம்தான் மனுஷங்க பாதுகாப்பாக வாழ முடியும் என்கிற நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு தான் அடிக்கடி உடலுறவு வைத்துக் கொள்கிற அந்த காம உணர்ச்சி உருவாகிறது. அதனால தான் அடிக்கடி உடல் தினந்தோறும் வச்சுக்கிறாங்க. 2 நாளைக்கு ஒரு வாட்டி வச்சுக்கிறாங்க, வாரத்தில் ஒரு நாளையோ வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் குழந்தை பிறப்பு, குழந்தை பிறந்து அது மாதிரி உலகம் முழுக்க மனுஷங்களால் நிரப்பி அதன் மூலம் மனுஷங்க ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தி அதன் மூலம் மனுஷங்களுக்கு இருக்கிற அந்த மரண பயத்தை வெல்ல வேண்டும் என்பதுதான் மனுஷங்களோட நோக்கமாக இருக்கிறது. மரண பயத்தை இல்லாமல், மரண பயம் இல்லாமல், அச்சுறுத்தல் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ வேண்டும். மரண அச்சுறுத்தல் இல்லாமல், பீதி இல்லாமல், பயம் இல்லாமல் வாழ வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக தான் இந்த அடிக்கடி உடலுறவு வச்சுக்கிறாங்க. தினந்தோறும் அல்லது தினம் இருமுறை அல்லது 2 நாட்களுக்கு ஒரு முறை அல்லது 3 நாட்களுக்கு ஒரு முறை, வாரம் இருமுறை அல்லது வாரம் ஒரு முறை அல்லது மாதம் 3 முறை அது அல்லது மாதம் இப்படி வச்சுக்கிறாங்க. வருஷந்தோறும் வச்சு வருடம் முழுவதும் உடலுறவு வைத்துக் கொள்கிறார்கள். காரணம் என்னவென்றால் பாதுகாப்பு. அதன் மூலம் மட்டும்தான் நமது பாதுகாப்பை ஏற்படுத்த முடியும் என்கிற உயரிய நோக்கம்தான் காரணம்.